கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபசாரம் செய்தாயிற்றுன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்க, பழைய ஏற்பாட்டு காலத்துல பார்க்கும்போது ஒரு நபரோடு விபச்சாரம் செய்தாதான் விபச்சாரம். ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்துல வரும்போது ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்த்தாலே விபச்சாரம் செய்தான்னு சொல்லி, அப்படின்னா நம் கண்களில் நாம் பரிசுத்தம் வேணும். இன்னும் இச்சையோடு பார்க்கிற அந்த காரியங்களை நாம் என்ன செய்யணும், விட்டு விலக வேண்டும். பரிசுத்தம் ஆண்டவரே, என் கண்களை இச்சையான காரியம் வேண்டாண்டவரே, நீரினை பரிசுத்தப்படுத்துங்கன்னு சொல்லி நாம் சொல்ல வேண்டும். பாருங்க, ஒரு கண்ணா இருந்து நாம் இச்சையான பார்வை இல்லாட்டி கூட பரலோகத்துக்கு போயிடலாம். ஆனா ரெண்டு கண்ணுடையனா இருந்து நாம் இச்சையோடு பார்ப்போமானால் நாம் என்றைக்கு அந்த பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரிக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு சொல்லுங்க, அதை யோபு சொல்லுகிறார், என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிக்கு மேல் நினைப்பா இருப்பது எப்படி சொல்லி. அப்படின்னா இன்றைக்கு கண்களோடு அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு கண்களோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுங்க. இந்த கண்களான இச்சையான காரியத்தை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி நீங்க சொல்லும் போது கர்த்தர் அந்த இச்சையான பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை தருவார். எனவே கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.